இப்படியெல்லாமா கொடுமை பண்ணுவாங்க? மாடியிலிருந்து மனைவியை தலைகீழாக தொங்கவிட்ட கணவன். இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கும் அதிர்ச்சி வீடியோ. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸில் விருப்பம் இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரெய்லி மாவட்டம் அயோன்லா காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வசிப்பவர் நிதின் சிங். இவரது மனைவி டோலி. இவர்களுக்கு கடந்த பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்த நிலையில் கணவன் மனைவி இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. கணவன் நிதின் சிங் மற்றும் அவரது குடும்பத்தினர் எப்போதும் டோலியிடம் பிரச்சனை செய்வது வழக்கமாகவே வச்சிருக்காங்க. இந்த நிலையில் சம்பவத்தன்று மனைவியிடம் சண்டையிட்ட நிதின் சிங் இரவு பத்து மணி அளவில் தனது மனைவியை வீட்டின் முதல் மாடிக்கு இழுத்துச் சென்றார். பின்னர் அவரின் கால்களை கயிறால் கட்டி தலைகீழாக தொங்க விட்டிருக்கார். இதனால் பெண் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள கதறுகிறார். இதையடுத்து அப்பெண்ணின் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவரை காப்பாற்றியிருக்காங்க. பின்னர் இது தொடர்பாக உள்ளூர் காவல்துறையினருக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அந்த பெண்ணை மீட்டு மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து பெண்ணின் கணவன் நிதின் சிங் மற்றும் அவர் குடும்பத்தினர் நாலு பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணையும் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை டெய்லி பாருங்க.